உங்கள மாதிரி ஆட்கள் அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா பிறகு ஏழு எட்டு ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்த ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தார் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை அதை செய்யாம சொல்றாரு மாநிலங்கள் செய்யுங்கள்

அதுக்கு அடிப்படை காரணம் இதுதான் இப்போ ஓபிசி வந்து பாபா சொன்னாரு வாங்கிடலாம் வாங்கிட்டா சந்தோஷம் அரசியல் வரும் போகும் அது அரசியல் நிரந்தரம் இல்ல ஆனால் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது செய்ய தைரியமா செய்யணும்னா நானும் அண்ணன் நேரு மந்திரியா வந்தா மட்டும் தான் செய்ய முடியும் வேற யாரும் தைரியமா செய்ய மாட்டாங்க